வாங்க குட்டீஸ்க்கு பிடிச்ச இனிப்பு அவல் செய்யலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் அவல் எடுத்துக்கலாம். இது திக்கான அவல். முதல்ல இந்த அவலை ஒரு தடவை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இதை கழுவிட்டு கொஞ்சம் அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இந்த அவலில் இனிப்புக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், அது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் எள், ஒரு 2 ஸ்பூன் நெய், கூடவே வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து ஒரு 5 நிமிஷம் வச்சு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு இதை போட்டு கொடுக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் பண்ணித்தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம்.